கணேசாய நமக. முருகா சரணம். வேல்மாறல் மகாமந்திரம். கால்மாறி ஆடும் இறைக்கால் முளையாம் கந்தர் கைவேல் வகுப்பைக் கண்டு நூல்மாறி வரத்தொகுத்து நோய்பிணி பேய் சூனியமெல்லாம் நூற வேண்டி வேல்மாறல் என்னும் பேராறால் வகுத்தருளி வள்ளி மலை மேதை வள்ளல் பால்மார் இன்றி அறிய உதவ யந்திர மத மந்திர ஜபம் பயனைக்காமே. வேலுமயிலும் சேவலும் துணை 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 வேலுமயிலும் சேவலும் துணை. விழிக்கு துணை திருமண்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலன் செங்கோடன் மயூரமே. வேலுமயிலும் சேவலும் துணை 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 வேலுமயிலும் சேவலும் துணை. தடற்கொற்ற வேல்மயிலே இடர்தீர தனிவிடல் நீ வடற்கிரி கப்புறத்தும் நிற்ற கையோன் வட்டமிட்டு கடற்கப்புறத்தும் கதிர்க்கப்புறத்தும் கனக சக்கரத் திடற்கப்புறத்தும் திசை கப்புறத்தும் திரிகுகையே. வேலுமயிலும் சேவலும் துணை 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 வேலுமயிலும் சேவலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விரிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தறிய உருக்கியற மரத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரை நெருக்கமதி தடுத்தமுடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனைக்கை மிக படக்கடர மதத்தவள கஜகடவுள் படுத்த நிதி களைத்த முலை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சினத்தவுணர் எதிர்த்தன களத்தில் வெகு குரைத்தலைகள் செலுத்தரிய கடித்துவெளி விழித்தெழிற போதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒருத்தமிழ் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கோர் கெடுகேடே நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமிழ் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி களைப்பினுண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முளை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமிழ் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பழக இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குரிய எடுத்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமிழ் நடத்துகுகன் வேலே. திசைக்கரிய முதற்குலசின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பரக்கற விசித்திர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமிழ் நடத்துகுகன் வேலே. சுடர்ப்பருதி ஒளிப்பநல ஒழுக்குமதி ஒளிப்பரலை அடக்குதலு ஒளிப்பர் ஒளி ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமிழ் நடத்துகுகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருக்கடிதொரு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமிழ் நடத்துகுகன் வேலே. பசித்தலைகை முசித்தமுது முறைப்படுதல் ஒளித்துணர்வு உதித்துதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமிழ் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடைத்து குடித்திடும் அடைப்படை அடைத்துடம் நினைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமிழ் நடத்துகுகன் வேலே. ஸ்வரர்க்கும் முனிவர்க்கும் மகத்தமைக்கும் விதித்தனக்கும் அரித்தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினைச்சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்த வளர் பெருக்கத் தொடர் சிவத்த தொடையன் சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. ஸ்வரர்க்கும் முனிவர்க்கும் மகத்தமைக்கும் விதித்தனக்கும் அரித்தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினைச்சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்த வளர் பெருக்கத் தொடர் சிவத்த தொடையன் சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலைகை முசித்தமுது முறைப்படுதல் ஒளித்துணர்வு உதித்துதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடைத்து குடித்துடையம் உடைப்படையை அடைத்துதிரம் நினைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. சுடர்ப்பருதி ஒளிப்பநல ஒழுக்கமதி ஒளிப்பரலை அடக்குதலல் ஒளிப்பர் ஒளி ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருக்கடிது பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பழக இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குரிய வரைக்குரிய எடுத்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கரிய முதற்குலசின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினடை பரக்கற விசித்திர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கோர் கெடுகேடே நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி களைப்பினுண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முளை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. பணக்கைமுக படகடர மதத்தவள கஜக்கடவுள் படுத்த நிதி களைத்து முளை தெறிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே.
சினத்தவுணர் எதிர்த்தன களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெறிய கடித்து விழி விழித்தொளிர போதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியேற மரத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் நெருக்கமதி தரித்தமுடி படைத்த விரல் படைத்தரை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. பருத்தமலை சிறுத்த இடை வெளுத்த நங்கை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் நெருக்கமதி தரித்தமுடி படைத்த விரல் படைத்தரை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் நெருக்கமதி தரித்தமுடி படைத்த விரல் படைத்தரை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியேற மரத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. பருத்தமலை சிறுத்த இடை வெளுத்த நங்கை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. தளத்தில் உள்ள கணத்தொகுதி கலப்பின் வளைப்பதன மலர்கமல கரத்தின் முனை விதர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடியவர்கூர் கெடுக்கேடை நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தன களத்தில் வெகு குரைத்தலைகள் சிறுத்தெறிய கடித்து விழி விழித்தொளிர போதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. பணக்கை முக படக்கடர மதத்தவள கஜக்கடவுள் படுத்த நிதி கலைத்து மொழி தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுது பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்பனல ஒழுக்கமதி ஒளிப்பரளி அடக்குதல் ஒளிப்பர் ஒளி ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கரிய முதற்குலசின் அர்த்தசிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசித்திர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பழக இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரக்குரிய எடுத்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்தவளர் பெருக்கத்தொட சிவத்தொட இன்சையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனிவருக்கும் மகத்தமைக்கும் விதித்தனக்கும் அரித்தனம்க்கும் நரத்தமக்கும் ஒரு மிடுக்கன் வினைச்சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனக்கெடுத்து குடித்துடை முடைப்படை அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்த மயில் நடத்துகுகன் வேலே.
பசித்தலைகை முசித்தமுது முறைப்படுதல் ஒளித்துணர்வு உதித்துதிர நினைத்திசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடத்து குடத்துடையும் உடைப்படை அடைத்துதிரம் நினைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலைகை முசித்தமுது முறைப்படுதல் ஒளித்துணர்வு உதித்துதிர நினைத்திசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்தவளர் பெருக்கத்தொட சிவத்தொட என் சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. ஸ்வரர்க்கும் முனிவருக்கும் மகத்தமைக்கும் விதி தனக்கும் அரித்தமக்கும் நரர்தமக்கும் ஒரு மிடுக்கன் வினைச்சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கரிய முதற்குலசின் அர்த்தசிறை முளைத்ததென முகட்டின் நிறை பறக்க அற விசித்திர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பழக இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குரிய வரைக்குரிய எடுத்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனத்திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுது பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. சுடற்பகுதி ஒளிப்பநல ஒழுக்குமதி ஒளிப்பரலை அடக்குதழல் ஒளிப்பர் ஒளி ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தன களத்தில் வெகு குரைத்தலைகள் சிறுத்தெரிய கடித்தவிழி விழித்தெளிர போதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. பணக்கைமுக படக்கடர மதத்தவள கஜ கடவுள் படுத்தநிதி களத்திமுளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. தளத்தில் உள்ள கனத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கோர் கெடுக்கேடை நினைக்கிறவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. பருத்தமலை சிறுத்தடை வெளுத்தநகை கருத்தகுழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்கமதி தடுத்தமுடி பருத்தவிரல் படத்திரை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியற மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தமயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை. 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 சேயவன் புந்தி வனவாச மாதுடன் சேர்ந்த செந்தில் சேயவன் புந்தி இகல் நிகழ் சேர்ந்த எண்ணில் சேயவன் புந்தி பனிப்பானும் வெள்ளிப்பொன் செங்கதிரோன் சேயவன் புந்தி தடுமாற வேதந் தருஞ் சேதமின்றே. வேலும் மயிலும் சேவலும் துணை. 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 சலங்காணும் வேந்தர் தமக்கு அஞ்சார் யமன் சண்டைக்கு அஞ்சார் துலங்கான் அரக்குழி அணுகார் துஷ்ட நோய் அணுகார் கலங்கார் புவிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் கவி அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே. வேலும் மயிலும் சேவலும் துணை. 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 வேல்வகுப்பை தந்தார் வியன்சீர் அருணகிரி நூல் வகுப்பை மேல் தொகுத்தோர் நூலாக்கி சூழ்வகுப்பை சாடும் வேல்மாறல் தந்தார் சச்சிதானந்த குரு பாடும் வேல்மாறல் இதைப்பார். முருகாச்சரணம். நன்றி.